Hello guys, welcome to Dayana Voiceover. இந்த ஒரு பர்டிகுலர் டெம்பிள்ல இருக்கிற சிவலிங்கத்து மேல இருந்து அனுதினமும் ரத்தம் வந்துகிட்டே இருக்குமா. வாங்க இதை பத்தின டீட்டெயில்டான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த கோவில் தான் உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற கர்ஹர காலேஸ்வரர்நாத் மகாதேவ் கோவில். இந்த கோவில்ல இருக்கிற சிவலிங்கத்து மேல அனுதினமும் ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு நம்பப்படுது. இந்த சிவலிங்கம் மேல இருக்கிற அந்த அபிஷேக தீர்த்தம் நார்மலா பாக்குறதுக்கு நீர்த்துளிகள் மாதிரி தான் இருக்குமா. ஆனா சில பக்தர்கள் கடவுளுக்கு கொடுக்கறதுக்காக சில வேஷ்டி துணிகளை கொண்டு வரும்போது அதை பூசாரிகள் எடுத்து சிவலிங்கத்து மேல சுத்துவாங்களாம். அப்போ அந்த வெள்ளை வேஷ்டி முழுக்க ரத்தம் கலந்த மாதிரி சிகப்பு நிறத்துல மாறுமா. இத நிறைய பக்தர்கள் நேர்லயே பார்த்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஸ்பிரிச்சுவலாவும் சயின்டிபிக்கலாவும் ஒரு சில தியரி சொல்லப்படுது. ஸ்பிரிச்சுவலா பார்த்தா சிவன் ஆக்ரோஷமா கோபத்துல இருக்கும்போது அவர் மேல சுத்தப்படுற துணிகள் இப்படி ரத்தம் கலந்து கலவையா மாறுது அப்படின்னு சொல்லப்படுது. சயின்டிபிக்கலா பார்த்தா ஒரு சில ரசாயன மாற்றத்தினால இந்த மாதிரி நீர்த்துளிகள் நிறம் மாறுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.